68 வயசானாலும் நான் ஹீரோ தாப்பா அப்படின்னு காட்டுற மாதிரி இப்போ நடிகர் மோகன் அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஷாக் கொடுத்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். நடிகர் மோகன் நடிச்சுள்ள ஹரா திரைப்படம் எப்ப வெளியாக போகுதுங்கிற கேள்விக்குறி நிறைய பேர்ட்ட இருந்துச்சு. அவரோட பிறந்த நாள் அதுவுமா அதை வெளிப்படையா சொல்லியிருந்திருக்காரு. அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். மூடும் பனி அப்படிங்கிற படம் மூலியமா இன்னைக்கு அறிமுகமாகி tamil இண்டஸ்ட்ரியில பேரும் புகழோட இருக்க ஒரு பர்சன் மோகன் அவர்கள். வெள்ளி விழா படங்கள்லாம் கொடுத்து இன்னைக்கு தயாரிப்பாளர்களையும் சரி தியேட்டர் வச்சிருக்கவங்களையும் சரி பயங்கரமான சந்தோஷத்துல ஆழ்த்திய ஒரு பர்சன் தான். அந்த காலத்துல ட்ரீம் பாய்னு சொன்னா மோகனை தான் கை காட்டுவாங்க. பல ஆண்டுகள் நடிக்காமையே இருந்த நிலையில தற்போது மீண்டுமே வந்து ஹரா மற்றும் கோட் உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதனாலேயே ரசிகர்கள் எல்லாம் செம்ம ஹாப்பி மூட்ல இருக்காங்க. 1956ஆம் ஆண்டு மே 10ஆம் தேதி கர்நாடகாவில இவர் பிறந்திருக்காரு. நேத்துக்கு அவருக்கு 68வது பிறந்த நாள். சோ அதனால ஹரா பட குழுவினர்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு விழா ஒண்ணு நடத்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம AGS நிறுவனம் தான் இந்த படத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்களா. அது மட்டும் இல்லாம நடிகர் மோகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களும் அவங்க தெரிவிச்சு ஒரு போஸ்டர் ஒன்னையும் வெளியிட்டு இருக்காங்க. வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய், prashanth, பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌந்தரி, பிரேம்ஜி, அமரன், வைபவ் அப்படின்னு சொல்லிட்டு பலர் நடிப்புல உருவாக்கிட்டு வர படம் கோட் படம். இதுல மெயின் வில்லனா நடிகர் மோகன் நடிக்க போறதா சில தகவல் வெளியானுச்சு. படம் ரிலீஸ் ஆனதா தெரியும். அவர் வில்லனா நடிக்கிறாரா இல்ல முக்கியமான ரோல்ல நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விஜய் ஸ்ரீ இயக்கத்துல மோகன், குஷ்பு, வனிதா விஜயகுமார், யோகி பாபு, அனுமேல் அப்படின்னு சொல்லிட்டு பலர் நடிகர்கள் நடிப்புல உருவாக்கிட்டு இருக்க ஒரு படம் தான் ஹரா. இந்த படத்துல ஹீரோவா திருப்பியும் மோகன் என்ட்ரி கொடுத்திருக்காரு. சமீபத்துல அந்த படத்தோட காட்சிகள் வெளியான நிலையில படத்தோட விநியோகஸ்தர்கள் இந்த படம் ரொம்ப பிடிச்சு போய் அதை வாங்கிக்கிட்டாங்களாமா. கண்டிப்பா இது 2K கிட்ஸ்க்கு பயங்கரமா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் மோகன் நடித்துள்ள ஹரா திரைப்படம் இப்போ பிசினஸ் ஆகிடுச்சுன்னு தான் பல பக்கம் பேசிட்டு இருக்காங்க. வரும் ஜூன் 7ஆம் தேதி படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம நேத்துக்கு அவரோட பிறந்த நாள் அப்படிங்கறதுனால ஹரா திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியும் நடந்திருக்கு. அதுல மோகன் என்ன சொல்லிருக்காருன்னா, ஜூன் 7ஆம் தேதி ஹரா படம் ரிலீஸ் ஆகுது, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கோட் படம். அடுத்தடுத்து உங்க எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு ஹிட் கொடுக்க போறேன் சோ அப்படின்னு சொன்ன உடனே ரசிகர்களுக்கு எல்லாமே டபுளா அந்த ட்ரீட் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சோ நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.